ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவாகவே முடிவது சிறப்புக்கு உரியது. வாக்கியம் 13. வேதாந்தம் பயிலும்போதே குருவுடன் வாதம் செய்து பிரம்மத்தின் உண்மை நிலையை உணர்த்தும் உபனிஷத் வாக்கியங்களுக்கு சரியான முறையில் அர்த்தம் செய்த பெருமையை உடையவர். வாக்கியம் 14. பூவுலகில் வைகுந்தம் காட்டிய வித்தகர் என்ற பெருமையை உடையவர். வாக்கியம் 15. பூரண ஞானப்பொலிவை புறத்தே பொசிந்து காட்டும் வடிவழகை உடையவர். வாக்கியம் 16. மண்ணுலகில் சாதனைகள் பல புரிந்த சரித்திர சான்றோன் என்ற புகழ் உடையவர். வாக்கியம் 17. மேதாவிலாசத்தையும் தீக்ஷ்ணமான புத்தியையும் உடையவர். வாக்கியம் 18. வாக் சாத்துரியம் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.